வணக்கம், this is Senthilkumar from Kallakurichi. Current affairs news video, November twenty one twenty twenty, November இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபதால் நியூஸ் பேப்பரில் வந்த முக்கியமான news analysis for competitive examinations. First one, Tamil Nadu bans the online gaming. ஓகேங்களா? ஸோ இந்த ஆன்லைனில் ரம்மி விளையாடுறது, அதுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஆர்டினன்ஸ் அவசர சட்டம் பிறப்பிச்சு அதுக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஆளுநரும் கையெழுத்து போட்டிருக்கிறார். That is the main important thing. So ஒரு அவசர சட்டம் அப்படிங்கிறது பார்லிமெண்ட் சட்டமன்றம் இல்லாத சட்டமன்றம் நடக்காத சமயத்தில் வந்து கவர்மெண்ட் பிறப்பிக்கணும். அதுக்கு பேர் தான் அது அவசர சட்டம் அப்படிங்கிறது. அந்த அவசர சட்டத்துக்கு ஆளுநர் கையெழுத்து போடுவாங்க. ஸோ கையெழுத்து போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அது அமலுக்கு வந்துடுது. அதே மாதிரி அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த சட்டமன்றம் திரும்ப கூடுறப்ப அந்த அவசர சட்டத்தை வந்து சட்டமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேற்றி பண்ணணும். இதுதான் அவசர சட்டம் வந்து இந்திய அரசியலமைப்பு சொல்லியிருக்கிற ப்ரொசீஜர்ஸ். ஒரு கவர்னர் வந்து அவசர சட்டத்துக்கு மோஸ்ட்லி கையெழுத்து போட்டுருவாங்க. மோஸ்ட்லி அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் நீட்டுக்கு வந்து கவர்மெண்ட் கொஞ்சம் இது பண்ணார். பட் மற்றபடி இருக்கும்போது அந்த ஆர்டினன்ஸ் அந்த அவசர சட்டத்துக்கு வந்து மோஸ்ட்லி கவர்னர் வந்து கையெழுத்து போட்டுருவாங்க. ஆனால் அதே மாதிரி அவசர சட்டத்துக்கு வந்து கவர்னரை வந்து கண்டிப்பாக கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்கிற அதிகாரமும் இல்லை. அதுவும் ஒரு பாயிண்ட் இருக்கு, ஓகேங்களா? கவர்னரையோ இல்லை பிரசிடென்ட்டையோ you should not compel to sign an ordinance or an act. Ninety five percent they will sign it. Five percent scenario வந்து பாலிட்டிக்ஸ் ஓரியன்டில் ஹேங் ஆகி நிற்கும். அது அது மோஸ்ட்லி ஸ்டேட் லெஜிஸ்லேச்சருக்கு தான் இந்த பிரச்சனை வரும். சென்டருக்கும் அந்த பிரச்சனை சுத்தமாக வரவே வராது. ஆர்டினன்ஸை வந்து அவர் எந்த நேரத்துலையும் வித்ட்ரா கூட வாங்கிக்கலாம். ஆர்டினன்ஸை வந்து அவர் எந்த நேரத்துலையும் வித்ட்ராவும் வாங்கிக்கலாம். சட்டமன்றம் கூடி சட்டமன்றம் கூடி அந்த ஆர்டினன்ஸ் அவசர சட்டத்தை வந்து சட்டமாக்குறதுக்கு முன்னாடி அந்த ஆர்டினன்ஸை அவர் வித்ட்ரா வாங்கிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஆன்லைன் ரம்மிக்கு வந்து நிறையா பேர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க தமிழ்நாட்டில். அதனால் கோர்ட்டில் கேஸ் நடந்தது. அதனால் கோர்ட் சொன்னப்போ தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் இபிஎஸ் வந்து தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் இபிஎஸ் வந்து இது மாதிரி நாங்கள் விரைவில் சட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. ஸோ நேத்திக்கு அந்த சட்டம் கொண்டு வந்து அவசர சட்டமாக கவர்மெண்ட்டுக்கு வந்து அது அமலுக்கும் வந்திருக்கு. So online rummy gaming, online gaming, so rummy எதுவாக இருந்தாலும் ஆன்லைன் கேமிங்க்கு தமிழ்நாட்டில் தடை போட்டிருக்காங்க. கர்நாடகாவும் அது மாதிரி தடை போடுறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஒரு வாரத்தில் வந்து கர்நாடகாவில் ஒரு மூணு பேர் சூசைட் பண்ணியிருக்காங்க ஆன்லைன் கேமிங்னால. Moving on to the next one, Booker Prize twenty twenty, most important for competitive examination. So இங்கிலீஷில் எழுதுகிற ஒரு புத்தகத்துக்கு இந்த விருது தருவாங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் வந்து காமன்வெல்த் அமைப்பில் இருக்கிற நாடுகளை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த விருது தரப்படும். இங்கிலாந்தில் தான் இந்த விருது தருவாங்க, லண்டன். ஸோ இந்த வருஷத்துக்கு வந்து ஸ்காட்லாந்தை சேர்ந்த அமெரிக்க எழுத்தாளர், ஓகேங்களா, ஸ்காட்டிஷ் ஆத்தர் டக்ளஸ் ஸ்டூவர்ட் அப்படிங்கிறவருக்கு அவர் எழுதிய ஷக்கி பெயின் அப்படிங்கிற ஒரு நாவலுக்காக தரப்பட்டிருக்கிறது புக்கர் பிரைஸு ரெண்டாயிரத்தி இருபது. ஒரு லிட்ரேச்சரில் இங்கிலீஷ் இலக்கியத்தில் இது ரொம்ப ஒரு முக்கியமான பரிசாக கருதப்படுது. இங்கிலீஷ் இலக்கியத்தில், இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் இது வந்து ஒரு முக்கியமான பரிசாக கருதப்படுது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு வந்து டக்ளஸ் ஸ்டூவர்ட் ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்தவர் ஷக்கி பெயின் அப்படின்ற நாவலுக்கு வாங்கியிருக்கிறார். இது வரைக்கும் இந்தியாவிலேருந்து புக்கர் பரிசு வாங்கினவங்க ஃபர்ஸ்ட் ஒன் அருந்ததி ராய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ் அப்படிங்கிற புத்தகத்துக்காக. செகண்ட் ஒன் கிரண் தேசாய், ரெண்டாயிரத்தி ஆறில் the inheritance of loss. Third one Aravind Adiga, ரெண்டாயிரத்தி எட்டில் the white tiger. ஓகேங்களா? அதே மாதிரி இதுவும் இல்லாமல் இன்னும் ரெண்டு பேர், விஎஸ் நாய்பால் அண்டு சல்மான் ருஷ்டி. இவங்க வந்து இந்திய வம்சாவழியை சேர்ந்த இங்கிலாந்தில் செட்டில் ஆனவங்க. ஓகேங்களா? இந்திய வம்சாவழியை சேர்ந்து இங்கிலாந்தில் செட்டில் ஆனவங்க. V S Naipaul in a free state, Salman Rushdie Midnight's Children. இந்த ரெண்டு பேருமே அவார்ட் வாங்கியிருக்கிறாங்க. Moving on to the next one, பூட்டானில் ரூபே. ஸோ பூட்டானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு ஆல் டைம் வெதர் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. பூட்டானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு ஆல் டைம் வெதர் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. ஸோ ரூபே நம்மளுடைய மணி ஆக்சஸிங் கண்ட்ரோல் என்பிசிஐ வந்து லான்ச் பண்ணது டூ தௌசண்ட் அதில் சம்திங்கில். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கும் பூட்டான் மக்கள் வந்து நம்மளுடைய கார்டை யூஸ் பண்ணி எல்லாத்தையுமே வாங்கிக்கலாம். This is make it simple. RuPay அட்டை திட்டத்தின் செகண்ட் ஃபேஸை வந்து இந்திய பிரதமரும் பூட்டான் பிரதமர் லோதே ஷெரிங் அப்படிங்கிறது விர்ச்சுவலாக தொடங்கி வச்சாங்க. இந்தியாவில் வாங்கும் பொருள்களுக்கு பூட்டான் மக்கள் பிஓஎஸ் இயந்திரம் மூலம் point of skill point of sale இயந்திரம் மூலம் எளிதாக பண பரிவர்த்தனை மேற்கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ RuPay card அப்படிங்கிறது ஃபேஸ் ஒன் வந்து RuPay card ஃபேஸ் ஒன் வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பூட்டானுக்கு தொடங்கி வச்சாங்க. இப்போ வந்து ஃபேஸ் டூ நேத்திக்கு தொடங்கி வச்சிருக்காங்க. இந்தியாவும் பூட்டானுக்கும் எப்பவுமே ஆல் டைம் வெதர் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐ மீன் எந்த நேரத்துலையுமே வந்து இந்தியா பூட்டானோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஸ்டெடியாக போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் நேபாளில் கூட கொண்டு பிரச்சனை, சைனா பிரச்சனை, பாகிஸ்தான் சொல்லவே தேவையில்லை. ஸ்ரீலங்கா கூட அப்பப்போ பிரச்சனை வரும். ஸோ பூட்டான்ட்ட மட்டும் ஒரு எப்பவுமே ஒரு ஸ்டெடி ஃப்ரெண்ட்ஷிப் அது இந்தியா கூட போயிட்டுருக்குது. அதே மாதிரி நேற்றுக்கு பேசுகிறப்ப பிரதமர் வந்து கொரோனாவுக்காக கண்டுபிடிச்ச வேக்சினேஷன் கண்டுபிடிக்கப்பட்டால் பூட்டானுக்கு நாங்கள் இலவசமாக தரோம் அப்படிங்கிறதையும் நேற்றுக்கு பிரைம் மினிஸ்டர் வந்து சொல்லியிருந்தார். Next one, Project Kirana. So launched by Mastercard and U S A I D, United States Agency for International Development. So women entrepreneurs, ஓகேங்களா, பெண் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கிறதுக்காக இது Project Kirana அப்படிங்கிற திட்டத்தை செயல்படுத்திருக்காங்க. மெயினாக வந்து உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில், ஓகேங்களா, மெயினாக வந்து உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் தொடங்கியிருக்காங்க. பெண்கள் தொழில் முனைவோரை உருவாக்குறதுக்காக Project Kirana திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. One liners, November twenty one World Fisheries Day, உலக மீன்கள் தினம். கருப்பொருள் social responsibility in the fisheries value chain. அதே மாதிரி நவம்பர் பதினஞ்சுலேருந்து நவம்பர் இருபத்தொன்று வரைக்கும் வந்து மத்திய சுகாதார அமைச்சகம் வந்து நேஷ்னல் நியூ பார்ன் வீக் அப்படின்னு செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா, தேசிய புது குழந்தைகள் பிறந்த வாரம் அப்படின்னு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க நவம்பர் பதினைந்துலேருந்து இருபத்தி ஒன்று. ஸோ நியூ பார்ன் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ரொம்ப குரூஷியல் பீரியட். ஸோ அதை வந்து கண்காணிக்கிறதுக்காக இந்த national new born week November ஃபிஃப்டீன்லேருந்து November twenty one வரைக்கும் அவங்க கடைபிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், ராஜஸ்தான் கவர்மெண்ட் வந்து இந்திரா காந்தி மத்ரிவித்தா போஷான் யோஜனா அப்படிங்கிற திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஸோ ஒன்றும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற முத்துலக்ஷ்மி மேட்டர்னிட்டி ஸ்கீம், ஓகேங்களா, ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு இன்சென்டிவ் அமௌண்ட் தராங்கல்ல சிக்ஸ் தௌசண்ட், அந்த மாதிரி ஸ்கீமை ராஜஸ்தான் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க, இந்திரா காந்தி மத்ரிவித்தா போஷான் யோஜனா அப்படிங்கிறது. So with this I'm coming to end for today's video. Feedback and suggestions are always welcome. Thank you. Have a good day and be safe.